வணக்கம் நண்பர்களே. 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் பார்க்கப்படுதுங்க. இந்த 12 ராசி 27 நட்சத்திரங்களும் தனிப்பட்ட வகையில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான குணநலன்கள் அப்படிங்கிறது இந்த ராசி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடியது விருச்சிக ராசி நண்பர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுனா பெட்டராக இருப்பாங்க. அதோட விருச்சிக ராசி நண்பர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வெற்றி பெற வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோங்க. விருச்சிக ராசி இவங்க வந்து செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்க வந்து பொதுவாகவே வந்து ஒன்றை வந்து உருவாக்குவதில் திறமையானவன்னு சொல்லலாம். அவங்கள்ட்ட ஒரு 1000 ரூபா பணம் கொடுக்குறோம், அல்லது சின்னதாக ஒரு வேலை கொடுக்குறோம், இல்லை சின்னதாக ஒரு பிஸ்னஸ் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன கிடைச்சாலும் சரி, அது வந்து பொருளாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் டெவலப் பண்ணக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருக்குது. இது வந்து இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திறமைன்னு சொல்லலாம். ஏழ்மையிலும் நேர்மை, அந்த நேர்மையிலுமே பணிவு கொண்டவங்க விருச்சிக ராசி நண்பர்கள். ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, பேனை பெருமாள் ஆக்கிறதுன்னு சொல்லிட்டு, அந்த பழமொழி வந்து சூப்பராக உங்களுக்கு செட் ஆகும். இது வந்து நெகட்டிவாக சொல்லலை, பாசிட்டிவாக சொல்கிறேன். நீங்கள் சின்ன விஷயத்துக்கூட பெரிய அளவில் டெவலப் பண்ண முடியும். நலிவடைந்த ஒரு தொழிலை இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா கூட அந்த தொழிலேருந்து டாப்புக்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட ஒரு பெரிய வல்லமை இருக்குது. அமைதியாக இருந்து காரியம் சாதிக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனில் விருச்சிக ராசி நண்பர்கள் ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்தவங்க. இவங்களுடைய அந்த சிம்பிளே பார்த்தீங்கன்னா தேலினுடைய சின்னம். தேள் என்ன செய்யுங்க, தேள் வந்து புலி மாதிரி வந்து பாய்ந்தெல்லாம் தாக்காது. அந்த தேள் வந்து என்றைக்குமே பதுங்கிட்டே இருக்கும். அதுக்கு தேவை அப்படிங்கும்போது தான் அந்த வெளியே வந்து அதனுடைய வீர தீர பராக்கிரமங்கள்லாம் காட்டுன்னு நாம் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். அது எப்போ வருது எப்போ கடிக்குதுனாலும் தெரியாது. அது வர வேண்டிய நேரத்தில் வந்து கடிச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் விருச்சிக ராசி நண்பர்கள். அவங்கள வந்து நீங்கள் சீண்டுனீங்க அப்படின்னா அப்போதைக்கு சிரிச்சிட்டோ இல்லை வந்து மனசுக்குள்ளே அழுதுகிட்டே கூட போயிடுவாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. புலி வந்து பதுங்கிறது வந்து பயந்துட்டு இல்லை பாயறதுக்கு அப்படிங்கிற ஒரு பழமொழி நமக்கு தெரியும். அதே போல் விருச்சிகம்னு சொல்லக்கூடிய அந்த தேள் இதுவுமே வந்து பயந்து ஓடுறது அப்படிங்கிறது வந்து பயந்துட்டு இல்லை, என்னுடைய மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் என்னுடைய கீர்த்தி பெருசு அப்படிங்கிற மாதிரி, நான் எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் சரி, நான் எவ்வளவு சின்னவனாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஆற்றல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசி நண்பர்கள். உண்மையாலுமே இது வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். விருச்சிக ராசி நண்பர்களை ரொம்பவும் அமைதியானவங்க அப்படின்னாலுமே ஒரு நாணயத்தில் இரண்டு பக்கங்கள் எப்படி இருக்குங்க, ஒரு பக்கம் பூ பாதையாக இருக்கும், இன்னொரு பக்கம் சிங்கப்பாதையாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் அப்படி தான். எப்பொழுதுமே வந்து ஒரு பூ மாதிரி அமைதியாக சாப்பிட்டு இருக்கக்கூடிய பர்சன். இவங்க வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இவங்க வந்து தேள் மாதிரி இல்லை, அவங்க வந்து சிங்கம் மாதிரி வந்து சீறி வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தாவோ அல்லது நீங்கள் விருச்சிக ராசி நண்பராக இருந்தாவோ உங்களுக்கே தெரியும் உங்களை பற்றி எப்படின்னு, உங்கள் நண்பரை பற்றி உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பிஸ்னஸ் அப்படின்னு நான் சொல்லும்போது சொன்னேன், சின்ன விஷயத்தை கூட பெருசு பண்ணிடுவாங்கன்னு. இவங்க எந்த மாதிரி இருப்பாங்கன்னா, ஒரு MLM ஃபீல்டில் நிறைய பேருக்கு அது செட் ஆகாது, ஆள் பிடிக்கிற வேலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் விருச்சிக ராசி நண்பர்கள் அதை வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. எப்படி அந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியும். இதே வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து ஒரு ஆர்டர் எடுக்க போகிறது, ஒரு பொருளை வந்து ஒரு டிஸ்பிளே பண்ணி அதை சேல்ஸ் பண்ணுறது, இந்த திறமை எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிற ஒரு தொழில் அப்படி இருக்குன்னா இந்த இன்சூரன்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, சேமிப்பு சார்ந்தது, இன்சூரன்ஸு, இந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸில் இவங்க வந்து கொடி கட்டி பறப்பாங்க. ஏன்னா அருமையாக பேசி ஆர்டர் எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஆட்களை வந்து அந்த பிஸ்னஸுக்குள்ளே கொண்டு வரதை வந்துட்டு இது எல்லாமே வந்து இவங்க சூப்பராக பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸில் இவங்களை மிஞ்சறதுக்கு ஆள் இல்லைன்னு கூட சொல்லலாம். புதுசாக ஒரு பிஸ்னஸ்ஸு அல்லது வந்து கம்பெனியை உருவாக்கி இவங்க கையில் இந்த மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற பொறுப்பை ஒப்படைச்சா பல மடங்கு அதை உயர்த்தி பெரிய ஒரு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. உங்கள் கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயீஸோ இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்து ஒரு விருச்சிக ராசி நண்பர்களோ உங்கள்கிட்ட இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய தந்திரங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து செம்மையாக டெவலப் ஆகும். உள்ளுக்குள்ளே வந்து 1000 கோபம் இருந்தாலுமே அதை வந்து சிரிப்பாக மௌனமாக வெளியே காட்டக்கூடிய குணம் கொண்டவர்கள். குழந்தை போல பக்குவமாக எதையும் பேசி சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் தான். விருச்சிக ராசி நண்பர்கள்ட்ட ஒரு கோபதாபம் அப்படின்னா, ஓ அவங்க அமைதியாக போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பயந்து போயிட்டாங்க இல்லை பணிஞ்சு போயிட்டாங்கன்னு மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் திருப்பி ஒரு டைமாவது அடிப்பாங்க. ஆனால் அந்த ஒரு டைம் அடிக்கிறது அப்படிங்கிறது 1000 மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மீண்டே வர முடியாது. எதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து உடல் பலத்தை காட்ட மாட்டாங்க, இவங்க வந்து புத்தி காட்டுவாங்க. இதே வந்து மற்ற ராசிகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உடல் பலத்தை பார்ப்பாங்க, ஒத்தைக்கு ஒத்தவா பார்த்துக்கலாம், நீயா நானா அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவங்க அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. இவங்களுடைய புத்தி மனம் இதை வச்சு தான் உங்களை அட்டாக் பண்ணுவாங்க. அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கே வந்து பல வருடங்கள் ஆகி போயிடும். எங்கே நடந்துச்சு, யார் நடத்தினா, எப்படி நடந்துச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க பிளானிங் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். எந்த அளவுக்கு அவங்க கோவப்படுறாங்களோ அந்த அளவுக்கு சாந்தமானவங்களும் கூட. கோபம் இருக்கிற இடத்துல தான் வந்து குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மிகச்சிறந்த உதாரணம் இருக்கிறது விருச்சிக ராசி நண்பர்கள் தான். கோபமாக பேசினாலும் சரி, டென்ஷனாக பேசினாலும் சரி, தேள் மாதிரி சுருக்கு சுருக்குன்னு பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு ஷார்ப்பான பேச்சுன்னு சொல்கிறத விட எதையுமே ஃபேஸ் டு ஃபேஸ் வெட்டொன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அது வந்து தேள் அப்படி தான் இருக்கும். எதாக இருந்தாலும் வந்துட்டு சாந்தமெல்லாம் பேசாது. கோவப்பட்டுச்சுன்னா ஒரே கொட்டு கொட்டிட்டு போயிட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் எந்த அளவுக்கு கோவப்பட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு டென்ஷன் பண்ணுறாங்களோ கொஞ்ச நாள் கழிச்சு அல்லது கொஞ்ச நேரம் கழித்து அவங்களே வந்து உங்கள்கிட்ட சாரி கேட்பாங்க, இந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு ஒரு குழந்தைத்தனமும் வந்து அவங்களுக்குள்ள இருக்கும். சூப்பரான பர்சன்னு சொல்லலாம். பட் ஆனால் அநியாயம் நடக்குது, இல்லை சமூகத்தில் வந்து ஒரு தவறுகள் நடக்குது அப்படின்னா பார்த்துட்டு சும்மா போகிற ஆள் கிடையாது விருச்சிக ராசி நண்பர்கள். மற்ற ராசி நண்பர்கள் வந்து பார்த்துட்டு அமைதியாக போனாலும் ஸ்பாட்லேயே என்ன தப்பு நடக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி தட்டி கேட்கக்கூடிய தைரியம் வந்து இவங்களுக்கு நிறையாவே இருக்குங்க. உதவின்னு கேட்டால் ஃபஸ்ட் ஆளாக வந்து நிற்கக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. என்ன உதவி வேணாலும் செய்கிறதுக்கு தயாராகவும் இருப்பாங்க. டம்பட்டம் அடிக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறது விருச்சிக ராசி நண்பர்கள் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய காரியங்கள் சாதித்தாலும் சரி, அதை வந்து பெருசாக வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எந்த மாதிரியான வெற்றியை நோக்கி அவங்க போயிட்டு இருந்தாலும் சரி, ரகசியமாக வச்சுக்குவாங்க. எதையுமே வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. மற்ற ராசி நண்பர்கள் வந்து என்ன செய்வாங்க, நான் இதை பண்ண போகிறேன், அதை செய்யலான்ட்டு இருக்கிறேன், அடுத்த வருஷம் அதை பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பிளானை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசி நண்பர்கள் அந்த அந்த பிளானை யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு எய்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் அந்த விஷயங்களை வந்து வெளியவே சொல்லுவாங்க. அது வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு மைனூட்டாக ஒரு க்ளூ கூட யாருக்கும் தர மாட்டாங்க. அதை வந்து பெரிய வெற்றியாக மாறினதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், இது இந்த அளவுக்கு வந்து வெற்றி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தகவலையே வந்து அதிகபட்சம் குடும்பத்தை தாண்டி வெளியே வர்றதுக்கு அவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. தன்னுடைய பணநிலை, தன்னுடைய ஆரோக்கியம், தனக்கான வேலை, தன்னுடைய சேஃப்டியான ஒரு ஜோன், இதுக்கு மிஞ்சினது தான் வந்து உதவி. அது வந்து தானமோ தர்மமோ எதாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நான் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருந்தால் தான் மற்றவங்கள பார்க்க முடியும். அது வந்து குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லை நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு என்னோடய சேஃப்டி முக்கியம்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவங்க. கடினமான உழைப்பாளிகள். நீங்கள் வந்து ராப்பகலாக நீங்கள் வேலை சொன்னாலும் சரி, இல்லை அவங்களுடைய ஓன் பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, நேரங்காலம் பார்க்காம அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே முடிக்கிறதுக்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மனிதராக அந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இருப்பாங்க. ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து கூட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், அதில் சம்பாதிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. கண்டிப்பாக அதில் சம்பாதிப்பாங்க. ஒரு நல்ல நண்பன் இருந்தார் அப்படின்னா அவரை வந்து இவரை மாதிரியே ஒரு சுறுசுறுப்பான ஆளாக மாற்றணும், அவரையும் வந்து சம்பாதிக்க வைக்கணும். இந்த மாதிரி சோம்பேறித்தனமெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடாதுப்பா, இதெல்லாம் லைஃபுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு 4 கெட்ட வார்த்தையாவது பேசி அவரை வந்து ஒரு வேலையில் அமர வச்சு அவரையும் பெரிய ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய ஆள் இந்த விருச்சிக ராசி.
அவங்க அவருடைய நண்பர் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் தான் யோசிப்பார், ஓ இவர் திட்டுனது கரெக்டு தான், இவர் அன்றைக்கி இதை பண்ணல அப்படின்னா நான் இதை பண்ணியிருக்க மாட்டேன், சாதிச்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை வந்து அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். அது வரைக்கும் இவர் கூட தவறாக நினச்சிட்டு இருக்கலாம், என்ன நம்ம பிஸ்னஸ்ஸு நம்ம வேலை வேணுமோ ரொம்பவுமே ஓவராக கேர் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதிகமான திறமை கொண்டவங்க விருச்சிக ராசி நண்பர்கள். இவருடைய அறிவுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சாஃப்டாக சொல்லவே மாட்டாங்க, எல்லாமே வந்து கசப்பாக தான் இருக்கும். ஆனால் போக போகத்தான் தெரியும் அதில் நிறையா இனிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து உணரவே முடியும். உங்களுக்கு விருச்சிக ராசி நண்பர்கள் இருந்தால் இந்த மாதிரியான கேரக்டர் இருக்காரா, இல்லை நீங்கள் இப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணிட்டுக்கிறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பு நிறையாவே இருக்கும். குழந்தைகளுக்கு குழந்தையா, பெரியவங்களுக்கு பெரியவங்களா, இந்த மாதிரி வந்து ரொம்பவுமே அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி பழகக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதே போல் விருச்சிக ராசி நண்பர்கள் அப்பாவை விட்டு கொஞ்சம் தள்ளித்தான் மேக்சிமம் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்பா தாத்தா இவங்கெல்லாம் வந்து வெளியூர் வெளிநாட்டில் வேலைக்கு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. குடும்ப நிர்வாகம் எல்லாமே வந்து அம்மா தான் நிர்வாகம் பண்ணுற மாதிரி இருக்கும். அம்மா தான் வந்து பெரிய அளவில் வந்து குடும்பத்தை வந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி நண்பர்களுடைய ஃபேமிலியில் இருக்குங்க. இவங்க வந்து சின்ன வயசே இருக்கும்போதே பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, அவங்களுடைய மேரேஜ் இருந்தாலும் சரி, பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் கிடைக்கிறது இல்லை. அதே வந்து ஒரு 35 வயசுக்கு மேலே இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ்ஸு இல்லை லைஃப் பார்ட்னர் இவங்க எல்லாமே வந்து அற்புதமாக சூப்பராக அமைவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெற்றி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி நண்பர்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சீருடை பணியாளர்கள்னு சொல்லுவோம், யூனிஃபார்ம் சர்வீசஸ் அது மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸில் நிறைய இருப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க கூட நீங்கள் அந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிடைக்குங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து காவல்துறை, இராணுவத்தில் நிறையா நண்பர்கள் இருப்பாங்க. அடுத்து வந்து இபியில் நிறையா இருப்பாங்க, எலக்ட்ரிக் போர்டு நிறையா இருப்பாங்க, பஸ் டிரைவர்ஸ், ட்ரெயின் டிரைவர்ஸு, இந்த மாதிரியான பிஸ்னஸில் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இன்னும் சில பேர் காஃபி ஷாப்பு, டீ ஷாப்பு, இது மாதிரியான உணவுப் பொருட்கள் விற்பனை செய்வதில் உற்பத்தி செய்கிற மாதிரியான பிஸ்னஸில் ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. அடுத்ததாக இந்த பெரிய வாகனங்கள் வந்து பழுது நீக்கக்கூடிய ஒர்க் ஷாப் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அதில் மெயினாக வந்து மார்க்கெட்டிங், அதுலேயே வந்து இந்த இன்சூரன்ஸ் போன்ற பிஸ்னஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய அளவில் வந்து டெவலப்பாக தான் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு இந்த பெரிய அளவில் வெற்றி அடையாமல் இவங்க வந்து நிறுத்தவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் மற்றும் ஒரு போல்டான ஆளுன்னே சொல்ல விருச்சிக ராசி நண்பர்கள். ஆனால் இந்த பிஸ்னஸ் தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே செட் ஆகும், கரெக்டாக இருக்கும். இதை பண்ணாங்க அப்படின்னா இதில் பெரிய ஆளாக முடியும். விருச்சிக ராசி நண்பர்கள் லைஃப்பில் வந்து செட்டில் ஆகணும், இன்னும் வந்து பெரிய அளவில் டெவலப் ஆகணும் அப்படின்னா இவங்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இது பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கி மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பய உணர்வு இதெல்லாமே நீங்கி மிகப்பெரிய ஜொலிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக கருப்பண்ண சுவாமி வழிபாடு, வீரபத்ர சுவாமி வழிபாடு இந்த ரெண்டும் பண்ணிட்டு வரும்போது அந்த தைரியம் தன்னம்பிக்கை வந்து அதிகமாகும். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே விருச்சிக ராசி நண்பர்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பெரிய ஆளாக வர முடியும். லைஃப்பில் பெரிய சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி, இந்த மன அழுத்தம் இதெல்லாமே நீங்கி ஒரு சூப்பராக நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. மேற்சொன்ன அந்த பிஸ்னஸ் வந்து இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் தொடருங்க. இல்லை அப்படின்னா அந்த மாதிரியான வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், பொதுவான குணநலன்கள், பொதுவான கருத்து. இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் பிஸ்னஸ் மற்றும் மேரேஜ் சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது செக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் உங்களை பற்றி உங்களுக்கே தெரியறதுக்கு ஒரு வழிகாட்டுதலாம் கண்டிப்பாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய அற்புதமான விருச்சிக ராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.